தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எப்பொழுது மாநாடு போடலாம், நமக்கு எவ்வளவு கூட்டங்கள் கூடும், யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகள் யோசித்துக் கொண்டு இருக்கும்போது தான் சீமான் அவர்கள் ஒரு பக்கம் வேட்பாளர் அறிவித்து போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம நம்ம களத்திலிருந்து பார்க்கும்பொழுது நன்றாகவே தெரியுதுங்க. ஸோ கடந்த காணொலியில நாம ஒரு இருபத்தைந்து வேட்பாளராக சீமான் அவர்கள் அறிவித்திருக்கார் அப்படிங்கிறதும் அவருடைய தொகுதியுமே நம்ம வந்து விரிவாக பார்த்திருந்தோம். தற்பொழுதைய சூழலில் மேலுமே இருபத்தைந்து வேட்பாளர்கள் அறிவித்து அவருடைய தொகுதியுமே அறிவித்திருக்கிறார். ஸோ இந்த ஐம்பது வேட்பாளருடைய தொகுதியுமே நம்ம வந்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போறோம். இதுல ஒரு இரண்டு மூன்று வேட்பாளர்கள் குறையலாம் உறுதியாக. அந்த வேட்பாளர் பற்றி தகவல்கள் யாருக்காவது தெரிந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் ஒன் பை ஒன்னா வாசிக்கிறேன் அப்படியே. நாம் தமிழர் கட்சி திருமுருகன், அதாவது இயக்குனர் மற்றும் நடிகராக இருக்கிறார், தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக நான் சீமான் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அடுத்ததாக செந்தில்குமார், வழக்கறிஞர், நாம் தமிழர் கட்சி திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் வாழ் வழக்கறிஞர், நாம் தமிழர் கட்சி கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். மரிய ஸ்டெல்லா, நாம் தமிழர் கட்சி ஆசிரியராக இருக்கிறாங்க, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்தது அண்ணன் பொறியாளர் சீலன், நாம் தமிழர் கட்சி பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அக்கா அபிநயா மருத்துவராக இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அக்கா தாரிகா அவர்கள், நாம் தமிழர் கட்சி குழந்தை பிறப்பு கல்வியாளராக இருக்கிறாங்க. இவங்க பார்க்கும்போது ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தியிருக்கிறார். அடுத்ததாக அண்ணன் ஊடக தொடர்பியல் காவே தமிழினியன், நாம் தமிழர் கட்சி பல்லடம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் கௌசிக் பாண்டியன் அவர்கள் மருத்துவர், தென்காசி சட்டமன்ற தொகுதி. அடுத்ததாக அண்ணன் கரிகால பாண்டியன், இளங்கலை விஞ்ஞானம், நாம் தமிழர் கட்சி திருவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் திருநாவுக்கரசு, சமூக செயற்பாட்டாளர், நாம் தமிழர் கட்சி மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் கீர்த்திவாசன், வழக்கறிஞராக இருக்கிறார், நாம் தமிழர் கட்சி குன்னம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் மருத்துவராக இருக்கிறார், நாம் தமிழர் கட்சி பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக ஐயா கார்மேகன் அவர்கள், நாம் தமிழர் கட்சி மருத்துவராக இருக்கிறார், காங்கேயம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் மு களஞ்சியம் அவர்கள், திரைப்பட இயக்குனர், நாம் தமிழர் கட்சி ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அக்கா மா கே சீதாலட்சுமி அவர்கள், முதுகலை ஆய்வியல் நிறைஞர். இவர்களை பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி கோபி சட்டமன்ற தொகுதியில வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறார். அடுத்த கட்டமாக அக்கா சண்முக பிரியா அவர்கள், நாம் தமிழர் கட்சி இளங்கலை வணிக பொருளாதாரம் முடித்திருக்கிறார்கள், மானாமதுரை சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அக்கா இந்துஜா அவர்கள், நாம் தமிழர் கட்சி சிவகங்கை சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள், நாம் தமிழர் கட்சி திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் விக்னேஷ்குமார் அவர்கள் வழக்கறிஞராக இருக்கிறார், மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் ஹிம்லர் அவர்கள், நாம் தமிழர் கட்சி பொறியாளராக இருக்கிறார், கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அக்கா கார்த்திகா அவர்கள், நாம் தமிழர் கட்சி சமூக செயற்பாட்டாளர், கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அக்கா பாத்திமா ஃபர்கானா அவர்கள் வணிகவியல் மேலாண்மை படித்திருக்கிறார்கள், நாம் தமிழர் கட்சி நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அக்கா ரஜிபு நிஷா அவர்கள் இளங்கலை வணிகவியல் முடிச்சிருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அக்கா பா சத்யா அவர்கள் இளங்கலை வேதியியல் முடிச்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்தது அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் ஆனந்த் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞராக இருக்கிறார், கும்பகோணம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்தது அக்கா கலாமணி அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஊட்டச்சத்து நிபுணர், கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். அடுத்ததாக ஐயா பாரதி செல்வன் அவர்கள் இதய நோய் சிறப்பு மருத்துவராக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக வந்து போட்டியிட போகிறார். அடுத்ததாக அக்கா நாகலட்சுமி அவர்கள் நாம் தமிழர் கட்சி இளங்கலை சமூகவியல் முடித்திருக்கிறார்கள், சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார். அடுத்தது அக்கா மரிய ஜெனிபர் அவர்கள் தொழில் மேலாளர், நாம் தமிழர் கட்சி கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சமூக செயற்பாட்டாளராக இருக்கிறார், நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அக்கா ஆன்சி சோபா ராணி அவர்கள் பொறியாளராக இருக்கிறார், நாம் தமிழர் கட்சி குளச்சல் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அக்கா தேன்மொழி அவர்கள் ஆசிரியராக பணியாற்றுகிறார், நாம் தமிழர் கட்சி மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அக்கா அபிநயா அவர்கள் நாம் தமிழர் கட்சி இளங்கலை வணிகவியல் முடிச்சிருக்கிறாங்க, திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிடப் போகிறார்கள். அடுத்தது அக்கா ரா ஜான்சி ராணி அவர்கள் நாம் தமிழர் கட்சி இளங்கலை கல்வியில் முடிச்சிருக்கிறாங்க, பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் இசை மதிவாணன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஒளிப்பட கலைஞர், வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளருங்க. தம்பி பேரறிவாளன் நாம் தமிழர் கட்சி கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அக்கா முனைவர் து சத்யா தேவி அவர்கள் நாம் தமிழர் கட்சி திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளருங்க. அடுத்ததாக ஐயா பேராசிரியர் து செந்தில்நாதன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி திருவையாறு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அக்கா அனீஸ் பாத்திமா அவர்கள் வழக்கறிஞராக இருக்கிறார், நாம் தமிழர் கட்சி ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். அடுத்ததாக அண்ணன் அப்துல் ஹக்கீம் அவர்கள் மூத்த கருவியலாளராக இருக்கிறார், நாம் தமிழர் கட்சி மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளருங்க. அடுத்ததாக அக்கா முத்துலட்சுமி அவர்கள் வழக்கறிஞராக இருக்கிறார்கள், நாம் தமிழர் கட்சி அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். சோ இது வரைக்கும் நாற்பத்தி மூன்று வேட்பாளர்கள் அப்படிங்கிறது நாம சொல்லியிருக்கிறோம். அடுத்த கட்டமாக பார்க்கும் பொழுது அண்ணன் நேருஜி அவர்கள் கருவி மற்றும் கட்டுப்பாட்டு பொறியாளராக வந்து இருக்கிறார், சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் வந்து வேட்பாளராக போட்டியிட போகிறார்கள். அடுத்ததாக பார்க்கும் பொழுது ஐயா அம்பேத் ராஜன் அவர்கள், இவர் முன்பு பார்த்துட்டோம் அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து இருந்திருக்கிறாரு. சோ தற்பொழுது சொல்ல நாம் தமிழர் கட்சி சார்பாக சீர்காழி தொகுதியில போட்டியிட போகிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாகிறது, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். சோ அடுத்த கட்டமாக பார்க்கும் பொழுது அக்கா துர்கா குமாரசாமி அவர்கள் வழக்கறிஞராக இருக்கிறார், மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதியில் வந்து போட்டியிட போகிறார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. சோ இப்படி நாற்பத்தி ஆறோட வேட்பாளருடைய தொகுதிகள் மற்றும் அவருடைய பெயர் அப்படிங்கிறது நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இன்னும் நான்கு நபருடைய பெயர் மற்றும் அவருடைய தொகுதி அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரிய வரல. வாய்ப்புகள் இருக்கின்ற நபர்கள், தெரிந்த நபர்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சோ நாம இப்போ வாசிச்சதுல இருந்து ஓரளவுக்கான சீமான் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து இரண்டு மூன்று வேட்பாளர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. மாவட்ட ரீதியாக எத்தனை வேட்பாளர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஏன் சொல்றேன் அப்படின்னா சில மாவட்டங்களை இன்னுமே வந்து தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. குறிப்பாக இப்போ கடலூர் போன்ற மாவட்டங்களாக இருக்கட்டும், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களாக இருக்கட்டும், நீலகிரி போன்ற மாவட்டங்களாக இருக்கட்டும், சோ இது போன்ற பகுதியில இன்னும் எந்த ஒரு வேட்பாளரும் தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறார்கள். சோ நாம இது வரைக்கும் பார்த்ததை வைத்து இந்த ஐம்பது வேட்பாளர்கள் எந்தெந்த மாவட்டத்தில் வருகிறார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது திருவள்ளூர் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட இரண்டு வேட்பாளர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். சென்னை மாவட்டத்தில் பார்க்கும்பொழுது ஒரே ஒரு வேட்பாளர் நான் களஞ்சியம் அவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அடுத்தது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எந்த ஒரு வேட்பாளரும் தேர்ந்தெடுக்கவில்லை.
அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். வேலூர் மாவட்டத்தில் யாருமே தேர்ந்தெடுக்கவில்லை. திருப்பத்தூர் மாவட்டத்திலும் அதே போல இன்னும் எந்த ஒரு வேட்பாளருமே தேர்ந்தெடுக்கவில்லை. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் இன்னும் எந்த ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கவில்லை. தருமபுரியிலும் இன்னும் எந்த ஒரு வேட்பாளரும் தேர்ந்தெடுக்கவில்லை. திருவண்ணாமலையிலுமே இன்னும் யாருமே தேர்ந்தெடுக்கவில்லை. அடுத்தது விழுப்புரம் போன்ற பகுதியில் அக்கா அபிநயா அவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் இன்னும் யாரும் தேர்ந்தெடுக்கவில்லை. சேலம் மாவட்டத்திலும் இன்னும் யாரும் தேர்ந்தெடுக்கவில்லை. நாமக்கல் மாவட்டத்திலும் இன்னும் யாரும் தேர்ந்தெடுக்கவில்லை. ஈரோடு போன்ற பகுதியிலுமே இன்னும் யாருமே தேர்ந்தெடுக்கவில்லை. அக்கா சீதாலட்சுமி அவர்களை மட்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார். நீலகிரி மாவட்டத்திலும் இன்னும் யாரும் தேர்ந்தெடுக்கவில்லை. திருப்பூர் மாவட்டத்தில் ஐயா கார்மேகன் மற்றும் அக்கா அபிநயா அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். கோயம்புத்தூர் போன்ற பகுதியிலுமே ஏறத்தாழ நான்கு நபர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் அதே போல இன்னும் யாருமே தேர்ந்தெடுக்கவில்லை. கரூர் மாவட்டத்திலும் இன்னும் யாரும் தேர்ந்தெடுக்கவில்லை. திருச்சிராப்பள்ளியில இரண்டு வேட்பாளரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். பெரம்பலூர்ல இருக்கின்ற இரண்டு தொகுதியிலுமே இரண்டு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து விட்டார். அரியலூர்ல இன்னும் யாரையும் தேர்ந்தெடுக்கவில்லை. கடலூர் மாவட்டத்தில் இன்னும் யாரும் தேர்ந்தெடுக்கவில்லை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பார்க்கும்பொழுது ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இன்னும் இரண்டு வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மூன்று வேட்பாளருமே தேர்ந்தெடுத்து விட்டார். தமிழ்நாட்டில் இரண்டு மாவட்டத்தில் வந்து முழுமையான வேட்பாளர் தேர்ந்தெடுத்திருக்கார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒன்று நாகப்பட்டினம், மற்றொன்று கன்னியாகுமரி. சோ நாகப்பட்டினத்தில் அனைத்து வேட்பாளருமே தேர்ந்தெடுத்து விட்டார். அடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் மூன்று வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்துள்ளார். புதுக்கோட்டையில் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்துள்ளார், அதாவது அறந்தாங்கி பகுதியில் அக்கா முத்துலட்சுமி அவர்களை. அடுத்து சிவகங்கையில இரண்டு வேட்பாளரை தேர்ந்தெடுத்துள்ளார். மதுரையில ஆறு வேட்பாளரை தேர்ந்தெடுத்துள்ளார். விருதுநகர்ல அதே போல ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்துள்ளார். தேனியில இன்னும் யாரையும் தேர்ந்தெடுக்கவில்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்துள்ளார். தூத்துக்குடியில இன்னும் அதே போல யாரையுமே தேர்ந்தெடுக்கவில்லை. தென்காசி மாவட்டத்தில் இரண்டு வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்துள்ளார். திருநெல்வேலி போன்ற பகுதியில் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்துள்ளார். கன்னியாகுமரியில ஆறு வேட்பாளருமே தேர்ந்தெடுத்துள்ளார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சோ இப்படி நாற்பத்தி ஆறு வேட்பாளர்களுடைய பட்டியல் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம் உறவுகளே. சோ மீதி உள்ள நான்கு நபர்கள் தெரிந்தது அப்படின்னா அவங்களுடைய மாவட்டமும் அவங்களோட தொகுதியும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சோ டெல்டா போன்ற உள்ளடக்கிய பகுதியிலும் அதே போல திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற பகுதியிலுமே வந்து வேட்பாளரை முழுமையாக தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது உறவுகளே. அடுத்த கட்டமாக நான் சீமானவருடைய கவனம் அப்படிங்கிறது கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் போன்ற பகுதியில் இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. அடுத்த ஐம்பது வேட்பாளர்கள் இந்த பகுதியிலிருந்து அதிகமாக வர வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்கிறவர்களே. சோ முடிந்தவருக்கு பட்டியல் சமூகத்தை சார்ந்த உறவுகளாக ஐம்பது வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்க உள்ளார் அப்படிங்கிற தகவல் இதன் மூலியமாக வெளியாகி இருக்குது அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. அடுத்த கட்டமாக இதுவரைக்கும் தேர்ந்தெடுத்ததிலேயே கிட்டத்தட்ட ஐந்திற்கு மேற்பட்ட இஸ்லாமிய உறவுகளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சோ உறுதியாக ஐம்பதில் ஐந்து வேட்பாளர் இருக்கிறார்கள் அப்படின்னா இருநூறு வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட இருபது வேட்பாளர்களுக்கு மேல வந்து இஸ்லாமிய உறவுகளை தேர்ந்தெடுப்பார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. சோ நம்ம காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.